கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் 4வது அதிகாரம் 24ஆம் வசனம், தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். பிரியமானவர்களே, தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார் என்று பரலோக பிதாவை அருமையான அந்த சமாரிய பெண்ணுக்கு அறிமுகப்படுத்தின ஆண்டவர் தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதை சொல்லுகிறார். தேவன் ஆவியாய் இருக்கிறார். ஆவியாய் இருக்கிற ஒருவரை நம்மால் காண முடியாது. ஆனால் அவரை வெளிப்படுத்துகிற ஒரு தற்சுரூபமாக அல்லது ஒரு காணத்தக்க ஒரு நபராக பிதாவை வெளிப்படுத்தினவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, அந்த தேவன் ஆவியாயிருக்கிறார். காணப்படாதவைகள் காண்கிறவைகள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஆகவே தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை என்று ஆண்டவர் இயேசுவே சொல்லுகிறார். ஆகவே காணக்கூடாத அவர், பார்க்கக்கூடாத அவர் என்ன செய்கிறார்? இந்த இயேசுவின் வழியாய் வெளிப்பட்டு அந்த பிதாவை குறித்த சத்தியத்தை இன்னும் சற்று ஆழமாக தெளிவாக போதிக்கிறார். காணக்கூடாத அந்த தேவனை இயேசு வெளிப்படுத்தினார். அப்ப அவர் சொல்றாரு, தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை யாரெல்லாம் கும்பிடுறாங்களோ, நமஸ்கரிக்கிறாங்களோ, துதிக்கிறாங்களோ, நன்றி சொல்றாங்களோ, அவருக்கு முன்னால பணிந்து குனிந்து முழங்கார் படியிடுறாங்களோ, அவங்க எல்லாரும் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். வெளிப்படையான சடங்குகள், சம்பிரதாயங்கள், ஒழுங்குமுறைகள், ஒழுக்கங்கள் இதெல்லாம் ஒரு மனிதனுடைய சரீரத்துக்கு அடுத்த அல்லது உடலுக்கடுத்த ஒழுங்குகளை வரவேற்கிறதற்காக இருந்தாலும் கூட, கடவுளுடைய சன்னிதானத்திலே நாம் ஆவியிலே, அவர் ஆவியாய் இருக்கிறபடியால் நாமும் நம்முடைய ஆவியிலே அவரை நமஸ்கரிக்க வேண்டும், அவரை பணிய வேண்டும், அவரை தொழுது கொள்ள வேண்டும். அடுத்தது அவரை உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும்.
மனிதனோட பார்வையில மாய்மாலமா அல்லது ஒரு மாயம் பண்ணிட்டு வாயில ஒண்ணு உள்ளத்துல ஒண்ணு அப்படி இருக்கலாம். ஏசாயா சொல்றாரு, உங்களுடைய உதடுகள் தான் என் பேரை சொல்லி கூப்பிடுது, ஆனா உங்க உள்ளமோ எனக்கு தூரமா விலகி இருக்குது. ஆகவே மெய்யான கடவுளை வழிபடுகிற வழிபாடு அல்லது கடவுளை ஆராதிக்கிற ஆராதனை, கடவுளை தொழுது கொள்ளுகிற ஒரு தொழுகை எப்படி இருக்க வேண்டும்? அது உள்ளார்ந்த மனிதனுக்குள்ளே இருந்து எழுகிற உண்மையான உணர்விலிருந்து எழும்புகிற ஒரு கடவுளோடுள்ள உறவின் தொழுகை அல்லது கடவுளோடு உள்ள நெருக்கத்தின் மூலம் உண்டாகிற நமஸ்கரிப்பு, நன்றி செலுத்துதல், மகிமைப்படுத்துதல் அப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆராதனை எப்படி உள்ளது என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கலாமா? கடவுளுக்கு பிரியமான முறையிலே நாம் கடவுளை ஆராதிக்கிறோமா அல்லது